என் கையால கொல்லி வைக்க போறேனா? அப்பா உனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாதுப்பா, கவலைப்படாதப்பா.
ஏய், எனக்கு என்னடா ஆக போகுது? நான் தான் குத்துக்கல்லாட்டு இருக்கேன்ல. எனக்கு உங்க அம்மாவை நினைச்சா தான்டா கவலையா இருக்கு.
அம்மாவா?
ஏற்கனவே அவன் இதய நோயாளி வேற, அவளுக்கே தான் ஆயிரமோன்னு தான்டா பயமா இருக்கு.
ஐயோ அம்மா, என்னப்பா சொல்றீங்க? அம்மாவுக்கா? அம்மா அம்மா.
தாயி, ஒரு பெரிய உயிர் பலியாக போகுது, பலியாக போகுது. ஜக்கம்மா சொன்னா வாக்கு பலிக்கும், ஜக்கம்மா சொன்னா வாக்கு பலிக்கும்.
சரவணா, நீ அழாதடா, அழாத. இது அம்மாட்ட சொல்லிடாத, மனசு தடப்படுத்திக்கடா.
அம்மா.
ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு எல்லாம் நல்லது நடக்கும்னு நாம நம்புவோம்டா. ஏய், இத பாரு, இந்த விஷயத்த மறந்து கூட அம்மாட்ட சொல்லிட கூடாது என்ன? சரியா? எப்பவோ போற உயிர் இப்பவே போயிருண்டா.
இல்லப்பா, அப்படியே அப்படியெல்லாம் ஆகாதுப்பா. எங்க அம்மா அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம்ப்பா. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா, நீங்க கவலைப்படாதீங்கப்பா.
சரவணா, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாதுடா, அவளுக்கு ஒன்றும் ஆகாது, அவ நல்லா இருப்பா. அவ நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்டா. பயப்படாத, நீ ஆட்டோ எடு எடு
நான் அழலப்பா. போலாமாப்பா?
போடா போ.
ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு. போறேன்.
ராஜேஷும் நானும் செய்யாத தப்ப நடந்தா சொல்லி மல்லிகா கூட நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தி ராஜேஷ நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா இந்த ராஜேஷ் அந்த மல்லிகா கூட உண்மையாலுமே தப்பு பண்ணிட்டா. ஐயோ, இப்ப என்ன பண்றது? ஐயோ,
மேடம், இன்னும் எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? உன்னை தாண்டி கேக்குறேன், இப்படி டான்ஸ் ஆடுறதை நிறுத்திட்டு பதில சொல்லு.
ஏன் யோசிக்கிறது கூட தப்பா?
நல்ல விஷயத்த யோசிச்சா தப்பில்ல, ஆனா நீ எங்க நல்லதை யோசிக்க போற?
ஏன் அத்தை எப்பவுமே நீ எதிரி மாதிரியே பாக்குறீங்க?
எப்படி எப்படி எதிரி மாதிரியா? நீ எனக்கு எதிரி தாண்டி. மல்லிகா மட்டும்தான் என் மருமக.
நடக்காததே நினைச்சு ஏங்காதீங்க. போய் சமைக்கிற வேலையை பாருங்க.
எனக்கு ஆர்டர் போடுறியா நீ? ஏண்டி எனக்கே ஆர்டர் போடுறியா நீ? ஒண்ட வந்த பிடாரி நீ.
சாரி, தெரியாம சொல்லிட்டேன், விட்டுருங்க.
இங்க பாரு, எனக்கு பேய் பிடிச்சா நீ தாங்க மாட்ட, சொல்லிட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ. மூஞ்சியும் முகரையும் பாரு.
ராஜேஷ் மட்டும் கிராமத்தில் நடந்து சிவகாமி கிட்ட சொன்னா என் கதை முடிஞ்சது. பாரதி வாழ்க்கை போனாலும் பரவாயில்லன்னு மல்லிகாவை மருமகளா கொண்டு வந்துருவா இந்த சிவகாமி. ஐயோ, என்ன பண்றது?
சாவு மகளே, கடைசியா உனக்கு பைத்தியம்தான் பிடிக்கும்.
முதல்ல இந்த மேட்ரை ராஜேஷ் யாருக்கிட்டையும் சொல்லாம தடுக்கணும். ச்சே, ராஜேஷ் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன். சீட்டர். நான் கிட்ட வரும்போதெல்லாம் மல்லிகா ஞாபகம் வருதான். நான் பொண்டாட்டியா இல்லை அந்த மல்லிகா பொண்டாட்டியா? ஏதாவது பண்ணணும். ராஜேஷ்க்கு மல்லிகா ஞாபகமே வராம ஏதாவது பண்ணணும். என்ன பண்ணலாம்? சி, இவ வேற டென்ஷன் பண்றா.
ஒரு வாரம் கூட தாங்க மாட்டா போல இருக்கே, கன்ஃபார்மா பைத்தியம்தான்.
மாலதி,
ஆ ஆ ராஜேஷ், நம்ம உடனே கோயிலுக்கு போகணும்.
கோயிலுக்கா? டயர்டா இருக்கு, நாளைக்கு போலாமா?
ப்ளீஸ் ராஜேஷ், இப்பவே போகணும். வாங்க போயிட்டு வந்துடலாம்.
அப்படி என்ன அவசரம்?
அவசரம்தான், கோவிலுக்கு தானே கூப்பிடுறேன், கேள்வி கேட்காம வாங்கல.
மா, உங்க மருமக கோயிலுக்கு போகணுமா, அழைச்சிட்டு போயிட்டு வாங்க.
மருமகளா? அது யாருப்பா எனக்கு மருமக?
என்னம்மா, என் பொண்டாட்டி தானே உங்களுக்கு மருமக? அப்போ மாலதி தானே உங்களுக்கு மருமக? சும்மா மல்லிகா ஞாபகத்திலே இருக்காதீங்க, புரியுதா?
இவன் இன்னும் மல்லிகா ஞாபகத்துல தான் இருக்கான். இவன் சிவகாமி சொல்றான். என்ன கொடுமை.
மா, மாலதி அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம்ல?
போறேன். ஏன்னா உன்னை பெத்து தொலைச்சல, அதுக்காகவாவது போறேன். தயவு செஞ்சு உன் பொண்டாட்டிய மேக்கப்ப குறைச்சு போட்டு வர சொல்லு, சரியா? அப்பதான் நான் போவேன்.
ஆ ராஜேஷ், நீங்க வாங்க, நம்ம போயிட்டு வரலாம்.
என்ன நீ அம்மாவை அழைச்சிட்டு வெளில போகும்போது அவங்கள சமாதானப்படுத்து. இது உனக்கு கிடைச்சிருக்க நல்ல சான்ஸ்.
ஐயோ, நான் நாளைக்கு அவங்க கூட போய்க்கிறேன், இப்ப நீங்க வாங்க.
என்ன ஒரு மாதிரி இருக்க? என்ன மல்லிகா மேடம் சொல்லிட்டியா?
ஷூ, எதுக்கு கத்துறீங்க?
என்ன
டேய் டேய், என்ன அங்க பேசிட்டு இருக்கீங்க? என்ன மல்லிகாவை பத்தி பேச்சு அடிப்படுது? அவளை பத்தி பேசினீங்க வாய கிழிச்சிருவேன் சொல்லிட்டேன்.
அது ஒண்ணு இல்ல அத்தை. என்ன ராஜேஷ் சொல்லாதீங்கன்னு சொன்னல.
இல்ல, நீ சொல்லிட்டியும் நான் பயந்துட்டேன்.
ஷூ, அது விஷயமா தான் கோயிலுக்கு போறோம், கிளம்புங்க போலாம்.
ஆ, அப்போ ஓகே.
ம்
ம்,
ராஜேஷ் நில்லு.
அவளை கோயிலுக்கு என்னதானே கூட்டு போ சொன்ன, இப்ப எதுக்கு நீ போற?
அத்தை, இப்போ நானும் ராஜேஷ் மட்டும் கோயிலுக்கு போறோம். நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போலாமே, வாங்க.
ம் மா, மல்லிகாக்கு ஃபோன் பண்ணி கோயிலுக்கு வர சொல்லுங்க. அங்க மல்லிகா வச்சு இவளை ஹைப்பர் டென்ஷன் பண்ணலாம். ஓகே?
ஏண்டா பிளான மாத்திட்டியா?
ராஜேஷ், ராஜேஷ்
அட பாவி, இத பாரு, நீ சீக்கிரம் போ, நான் ஃபோன் பண்ணி அவளை அங்க வர சொல்றேன். இவ உள்ள வந்துட போடா, போடா
சீக்கிரம் வாங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
சீக்கிரம் போ. போடி போ, நீ பண்ணதெல்லாம் உனக்கே திரும்பி வரும். பணத்துக்காக என்னெல்லாம் பாடுபடுத்திருக்க எங்க எல்லாரையும். பணப்பி பேராசக்காரி.
அம்மா சாப்பிடுங்கம்மா.
பசிக்கல மலர், வேண்டாம்.
சும்மா அதையே சொல்லாம சாப்பிடுங்கம்மா.
எதுக்கு மலர், எதுக்கு உயிரோட இருக்கணும்? போய் சேர வேண்டியதுதான்.
என்ன ஆச்சுமா? ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? கொஞ்சம் சாப்பிடுங்கம்மா.
ம்.
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா.
கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஊர்ல இருந்தோம். பாரதி பிறந்தா. என் அம்மா தான் எனக்கு எல்லா சவரட்சணையும் செஞ்சு பிரசவம் பார்த்தாங்க. அவங்களும் போயிட்டாங்க. அதோட சொந்தம் பந்தம் எல்லாமே போச்சு. அப்படியே சென்னை வந்துட்டோம். அவருக்கு இங்க சரியான வேலை இல்லை. அதுக்கப்புறம் மூணு குழந்தைங்கள பெத்தெடுத்தேன். அம்மா இல்லாத குறையே தெரியாம என் பொண்ணு பாரதி தான் என் அம்மாவா இருந்து என்னை பார்த்துக்கிட்டா. குழந்தைங்கள பெத்தெடுத்தது தான் கோகிலா, வளர்த்தது பாரதி தான்னு இவர் அடிக்கடி சொல்லுவாரு.
சத்தியமா அதுதான் உண்மை மலரு. எப்பவுமே பாரதி தன் தம்பி தங்கைங்களை பத்தி தான் பேசுவா. அவங்கள பத்தி தான் பாரதிக்கு எப்பவுமே கவலை. அவளுக்கு போய் துரோகம் பண்றாளே இந்த மாலதி, நல்லா இருப்பாளா அவ? அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா. மாலதி பண்றது அந்த கடவுளுக்கே பொறுக்காது மலரு, கடவுளுக்கே பொறுக்காது.
அம்மா, முதல்ல கண்ணை தொடச்சிட்டு சாப்பிடுங்கம்மா.
பாரதிய மாலதி கிட்ட விட்டுட்டு நான் போயிடணும்னு பயமா இருக்கு மலரு, ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. நீங்க முதல்ல சாப்பிடுங்கம்மா. எதுவும் யோசிக்காம சாப்பிடுங்கம்மா. சாப்பிடுங்க.
அப்பா, அப்பா, இறங்குங்கப்பா.
சரவணா, ஜோசியர் சொன்னது உங்க அம்மாவுக்கு தெரிய வேண்டாட்டா.
அப்பா, ஜோசியர் சொன்னது உண்மையாவே நடக்குமாப்பா?
பொதுவா ஜோசிகாரங்க நல்லது சொன்னா மனசை ஏத்துக்கும், கெட்டது சொன்னா சந்தேகம் வரும், மனசை ஏத்துக்காது. ஏத்துக்காட்டியும் நடந்துடுமோன்னு மனசுக்குள்ள பயமா இருக்குடா, ரொம்ப பயமா இருக்கு.
அப்படியெல்லாம் பயப்படாதீங்கப்பா. அம்மாக்கு எதுவும் நடக்காதுப்பா. அம்மா யாருக்கு என்ன துரோகம் பண்ணாங்க? கண்டிப்பா அந்த மாதிரிலாம் நடக்காதுப்பா.
அப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்குவாப்பா. அம்மா ஆசைப்பட்ட மாதிரி அவங்க சந்தோஷத்துக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா.
என்ன நடந்தாலும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். பார்க்கலாம், பண்ணித்தான் ஆகணும்னா பண்ணிடுவோமே. ஏன்னா அவ சந்தோஷம் தானே முக்கியம். மாலதி கோகிலா உயிரை வாங்கிட்டா. இப்பவே அவளுக்கு பாதி உயிர் தான் இருக்கு. டே சரவணா, ஜோசியர் சொன்னதை உங்க அம்மாட்ட காட்டிக்காதடா. அப்புறம் இருக்கிற கொஞ்ச நெஞ்சம் உயிர் அவளை விட்டு போயிடும். சரவணா, அழாதடா, அழாத. முதல்ல கண்ணை தொடச்சிக்கிட்டு வா, வாடா.
இதோ இருக்காளே மகதி. மகதியை பத்தி உனக்கு தெரியும்ல?
பார்த்ததில்லம்மா.
வாய் பேச வராது, ஆனா மனசு பேசும். கண்ணாலேயே பேசுவா. வாய் பேச முடியாட்டியும் பரவாயில்ல, மகதியை ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சிதம்பரம் சம்பந்தி சொன்னாரு. அதுக்குள்ள போய் சேர்ந்துட்டா. மாலதி இப்படிலாம் ஆடுவான்னு தெரிஞ்சுதானோ என்னமோ போயிட்டா. என் பொண்ணு போய் சேர்ந்துட்டா. அவ கூடவே நானும் போக வேண்டியதுதான்.
மா, என்னம்மா ஏன் இப்படி அபசகுணமா பேசுறீங்க?
எனக்கு தெரிஞ்சு போச்சு மலரு. நான் ரொம்ப நாள் தாங்க மாட்டேன், ரொம்ப நாள் தாங்க மாட்டேன்.
மா,
நீ நினைச்சாலாம் அப்படி போயிட முடியாதுமா. மேல இருக்கிறவன் கூப்பிடணும். அப்படி போகணும்னா நீ என்னைக்கே போயிருக்கணும். சும்மா பெணாத்திட்டு இருக்காத.
என்னங்க சொன்னாரு? சரவணனுக்கு கிரக நிலைமெல்லாம் நல்லா இருக்கா?
ஆ
கல்யாணம் பண்ணலாமாமா?
அதெல்லாம் தாராளமா பண்ணலாமா. ஆனா ஒண்ணு, சரவணனுக்கு பிடிச்ச பொண்ணதான் கல்யாணம் பண்ணணும்னு ஜோசியர் கண்டிப்பா சொல்லிட்டாரு.
உனக்கு பிடிக்காமையாடா பண்ணுவோம். ஏங்க பொண்ணை பார்த்துடலாமா?
ஆ ஆ பார்த்துடலாம்மா. ஆனால் இந்த மாதம் வேணாம்மா, ஏதோ பீட மாசம்னு சொன்னார். அடுத்த மாதம் பிறந்தோன்னு பார்த்துருவோம்.
நீங்க வர வரைக்கும் ஜோசியர் என்ன சொன்னாரோ ஏது சொன்னாரோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல செய்தி சொல்லியிருக்காரு. கடவுளே, எப்படியாவது நல்லது நடக்கணும்பா சாமி.
கடவுளே, சரவணனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். அதுக்கு நீதான்ப்பா துணை இருக்கணும். அது வரைக்கும் என்னை உயிரோட வச்சிரு சாமி. சரவணன் கல்யாணத்தை கண் குளிர பார்த்துட்டு அப்புறம் உன்கிட்டே வந்துடுறேன் சாமி.
உன் கையால பெத்தவங்களுக்கு கொல்லி வைக்கிற காரி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.